நம்ம வாழ வைக்கும் சாமியத்தான் வாயார பாடுங்கடி.
நான் ஒன்றை மட்டும் உங்கள் முன் வைக்க விரும்புகின்றேன். இன்றைய தினம் என்னென்ன குற்றச்சாட்டுகள், என்னென்ன கோளாறுகள் இந்த நாட்டிலே உருவாக்க முயற்சிக்கின்றார்கள், மக்களை பிரிக்கின்றார்கள், ஜாதி நம்பிக்கை உடையவர்களிடையே என்னென்ன தொல்லைகளை உருவாக்குகின்றார்கள் என்பதை நீங்கள் ஒவ்வொன்றாக நினைவுபடுத்திக் கொள்ள வேண்டும். ஆமாம், தெரியாததல்ல, நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும், பின்னால் நினைவுபடுத்திக் கொள்ள வேண்டும் என்பதுதான் என்னுடைய வேண்டுகோள். நான் வெளியேற்றப்பட்டவுடன் அதிமுக கழகத்திற்கு பூட்ட சூட்டப்பட்ட பெயர் ஒட்டு காங்கிரஸ். மறந்து விடாதீர்கள். மக்களிடம் சொன்னார்கள், இந்திரா காந்தி அம்மையாருக்கும் எனக்கும் ஏதோ உடன்பாடு இருப்பதாகவும் அந்த உடன்பாட்டின் காரணமாகத்தான் நான் திராவிட முன்னேற்ற கழகம் என்ற ஒரு நல்ல அமைப்பை அண்ணா உருவாக்கினார்களே, அதை கெடுப்பதற்காக இந்த பிரச்சனையை உருவாக்கினேன். ஆகவே நான் ஒட்டு காங்கிரஸ், என்னோடு இருப்பவர்கள் அத்தனை பேரும் துரோகிகள் சொன்னார்கள். அதற்கு பிறகு நாங்கள் இந்திரா காங்கிரஸையோ ஸ்தாபன காங்கிரஸையோ ஆதரிக்கவில்லை, எதிர்க்கிறோம் என்று வந்தவுடன் காட்டி கொடுத்தவர்கள் முதுகிலே குத்திவிட்டார்கள் என்ற குற்றச்சாட்டு என் மேலும் சுமத்தப்பட்டது, நண்பர்கள் மேலும் சுமத்தப்பட்டது. அதே நேரத்தில் எங்களோடு ஒத்துழைத்தவர்கள் யாராயிருந்தாலும் அத்தனை கட்சிகளுக்கும் அவப்பெயர்களை, அவமான பெயர்களை சூட்டி மகிழ்ந்தார் டாக்டர் கலைஞர் கருணாநிதி அவர்களும் அவரது தோழர்களும். இதை மக்களிடம் சொன்னார்கள், தன் கட்சிக்காரர்களும் சொன்னார் டாக்டர் கலைஞர். ஆறு மாதம் அதற்கு பிறகு பாருங்கள், திராவிட முன்னேற்ற கழகம் என்பதை மாற்றி அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்று வைத்தானே, அந்த அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இருக்காது, இவர்கள் அனைவரும் இந்திரா காங்கிரஸை போய் சேர்ந்து விடுவார்கள் சொன்னார்கள். என்ன காரணத்தின் அடிப்படையில்? எனக்கு வருமான வரி பாக்கி இருக்கிறது, அதை வைத்து பயமுறுத்துவார்கள், அந்த லாபத்திற்காக சமாதானப்படுத்திக் கொள்வதற்காக நான் அங்கே செல்வேன் மக்களிடம் சொன்னார்கள். இத்தனை லட்சம் ரூபாய் வரி பாக்கி அவனுக்கு கொடுக்கவில்லை என்றார்கள். நான் அன்று கேட்டதை இன்றும் கேட்கின்றேன். இங்கே இருக்கின்ற விவரம் தெரிந்தவர்களை மனதில் வைத்துக் கொண்டு கேட்கின்றேன். கணக்கை மறைப்பது வேறு, கணக்கை காட்டி பணத்தை கட்டுகிறேன் என்று சொல்லி நாலு தவணை கேட்பது வேறு.
நீ கணக்கை காட்டாதவன், நான் கணக்கை காண்பித்தவன். நான் கணக்கை காண்பித்ததால் தான் இத்தனை லட்சக்கணக்கான ரூபாய்கள் நான் வரி கட்ட வேண்டும் என்று வெளியே தெரிகிறது. நீ கணக்கு காட்டவிட்டே இல்லை, வரி எவ்வளவு என்பது தெரியவில்லை. எப்படி காண்பிக்க முடியும்? நான் உழைத்து சம்பாதிக்கின்றேன், எனக்கென்று தொழில் இருக்கிறது, நான் அந்த வருமானத்தை கணக்கை காண்பிக்கின்றேன், பணம் கட்ட முடியவில்லை, ஆகவே எனக்கு கடன் பாக்கி இருக்கிறது. உனக்கு சம்பாதிப்பதற்கு தொழிலும் இல்லை, பணம் இருக்கிறது, கணக்கு காட்ட முடியவில்லை. இதுதான் உண்மை. இதற்கு என்ன சொன்னார்கள்? பணம் பாக்கி இருக்கிறது, வரி பாக்கி இருக்கிறது, நாட்டை ஏமாற்றுகிறார்கள். நான் சொன்னேன், என்னுடைய பங்களா, தோட்டம், கார்கள் அத்தனையும் இன்கம் டாக்ஸ் ஆபீஸில் அடமானத்தில் இருக்கிறது. நான் ஏமாற்றவில்லையே. எனக்கு என்ன சொத்துக்கள் இருக்கிறதோ அது இந்த இடம் இந்திய அரசாங்கத்தின் பக்கத்தில் இருக்கிறது. அவர்கள் நினைத்தால் அதை ஏலத்திற்கு விட்டுவிடலாம். நான் இங்கே மறுத்தேன், நான் இல்லை என்று சொல்லவில்லையே. ஆனால் வாங்கின பணம் எப்படி போயிற்று? கொடுத்தேனா? கூத்திக்கு கொடுத்தேனா? ஏதாவது துர்க்காரியங்களுக்கு செலவு செய்தேனா? அங்கே இருக்கின்ற நண்பர்களுடைய உள்ளத்தை தொட்டு பார்த்தால் நான் உழைத்து சம்பாதித்த பணத்தில் அங்கே இருக்கின்ற பெரும்பாலான திமுக கழக பெரியவர்கள் ரத்தத்தில் ஒரு சொட்டு ரத்தமாவது என் உழைப்பில் இருந்து கிடைத்த பணத்திலே உருவாகி இருக்கும். சொல்லி காட்டக்கூடாதுதான், நான் முதல்ல சொல்லிட்டேன், வேற வழி இல்லை. உதவி செய்தா சொல்லுவது நாகரிகம் அல்ல. இந்த கை கொடுத்தால் இந்த கைக்கே தெரியக்கூடாது. இதுதான் தமிழனுடைய பண்பாடு. நான் அப்படித்தான் இருக்கேன், இன்னமும் இருக்கேன். ஆனால் நாவலர் கூட பேச ஆரம்பித்து விட்ட பிறகு என் வாயை கிளறி உண்மையை சொல்லும்படியான நிர்பந்தத்திற்கு ஆளாக்கினால் நான் அதை விட வேறு என்ன சொல்லுவது? கள்ளப்பணம் வாங்கினேன், கருப்பு பணம் வாங்கிவிட்டேன், எம்ஜிஆரே ஒத்துக்கொண்டார் சொல்லுகின்றார். அங்கே சொன்னார்கள், நான் மறுக்கவில்லையே. எந்த சினிமா நடிகர்கள் கருப்பு பணம் வாங்கவில்லை? நான் செலவு செய்கின்றேனே, அந்த பணத்தை எப்படி செலவு செய்தேன்? இப்பொழுது கணக்கு வைத்திருக்கின்றேன் என்றல்ல, இப்பொழுது வாங்குவதில்லை, எனக்கு அதை பற்றி கவலை இல்லை. வாங்கியிருந்தது தவறுதான்.
தமிழ் கரந்தை தமிழ் சங்கத்தில் படிக்கின்ற ஒரு நண்பர், நான் தமிழ் படிக்க வேண்டும், எனக்கு இத்தனை நூறு ரூபாய்கள் இத்தனை ஆயிரம் ரூபாய்கள் வேண்டும் என்று கேட்டால் நான் ஏழு ஆறு பேர்லயும் அனுப்பி வச்சிருக்கேன். ஒரு மூன்று ஆண்டுகளுக்கு பிறகு பார்த்தா தமிழ் வித்வான் என்கிற பட்டத்தோடு ஒரு அன்பர் வெளியே வருகிறார். அந்த பணத்தை நான் கருப்பு பணத்திலிருந்து தான் கொடுத்தேன். இப்படி செலவு செய்த பணத்திற்கு நான் நேரடியாக இந்திய அரசாங்கத்திடம் ஒப்படைத்து உரிமை பெற்றேன். அதற்கு பதிமூன்று லட்சம் ரூபாய்களுக்கு மேல் நான் வரி கட்ட வேண்டி வந்தது. நான் நாட்டு மக்களுக்காக செலவு செய்த கருப்பு பணத்திற்கு நியாயமான வகையிலே நான் இன்றையிடம் சம்பாதித்து பணம் செலுத்திக் கொண்டிருக்கின்றேன். நான் திருடனா, நான் பொய்யனா, நான் கொள்ளைக்காரனா, இல்ல மக்களிடம் வாக்குகள் வாங்கி உங்களை வாழ வைக்கிறேன் என்று சொல்லி வரிப்பணத்தை வாங்கி அணைக்கட்டு போன்றவைகளுக்காக ஏலம் விடுகிறேன் என்று சொல்லி மந்திரி வீட்டுக்குள்ளேயே உட்கார்ந்து தீர்மானம் போட்டு கையெழுத்து போட்டு நீ அங்கிருந்து லட்சக்கணக்கா பணம் வாங்கி வைத்துக் கொண்டிருக்கின்றீர்களே, இது நியாயமா? இதைத்தாயா நான் கேட்டேன், இதுக்குத்தான் நான் வெளியேற்றப்பட்டேன். சரி, வெளியேற்றப்பட்டவனுக்கு நீங்கள் கொடுத்த பட்டம் என்ன? ஒட்டு காங்கிரஸ். சரி, நீ தான் நான் லாய்க்கு இல்லாதவன் வெளியே தூக்கி போட்டியே, அதோட விட்டுட வேண்டிதான், நான் எப்படியோ போறேன் போயிட்டு போறேன், உனக்கு என்ன? உடனே ஒட்டு காங்கிரஸ் பேர் சொன்னேன். ஆனால் நான் ஒட்டு காங்கிரஸ் அல்ல, வெட்டு காங்கிரஸ் ஆக இருந்தேன் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இப்ப ஒட்டுகிற காங்கிரஸ் அங்கே இருக்கு, ஸ்தாபன காங்கிரஸ், இந்திரா காங்கிரஸ். அதிலேயே வெட்டப்படுகின்ற காங்கிரஸ் நண்பர்கள் அண்ணா திமுக கழகத்திலே சேர்ந்து கொண்டிருக்கின்றார்கள். நான் மறைமுகமாக பகிரங்கமாக சொல்லுகிறேன், இந்திரா காங்கிரஸில் இருந்தும் காமராஜர் காங்கிரஸில் இருந்தும் ஆயிரக்கணக்கான இளைஞர்கள், படித்தவர்கள், பட்டம் பெற்றவர்கள், வழக்குரைஞர்கள், மருத்துவ நிபுணர்கள், மாணவர்கள், தொண்டர்கள், பெரியவர்கள் பலர் இப்பொழுது கூட்டம் கூட்டமாக இணைந்து கொண்டிருக்கின்றார்கள். அண்ணா திமுக கழகத்தில் சேர்ந்து கொண்டிருக்கின்றார்கள்.